Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக இங்கே மூணு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இந்த இடத்த வாங்குறவங்க ஒரு ஏக்கர் பீமா நிலமாகவும் உங்களுக்கு கிடைக்குது. இந்த மூணு ஏக்கருக்கு நீங்கள் பணம் செலுத்தினா போதும். ஒரு ஏக்கரின் விலை பதினாலு லட்சம் மட்டுமே. இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. நல்லா சமமாக இருக்கக்கூடிய பூமி தான் இந்த பகுதியில் இருக்குது. தண்ணீர் வசதி நிறைந்த பகுதி. ஏக்கர் பதினாலு லட்சங்கிறது இந்த இடத்தினுடைய ஓனர் சொல்லியிருக்க விலை தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே விலை குறைத்து நல்ல முறையில் பத்திரப்பதிவு செய்து தரப்படும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.